Hi friends, welcome back to M V Rocks and Vlogs. இன்றைக்கி கிளைமேட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ காலையிலேயே நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இன்றைக்கி மத்தியானம் ஃபுல்லாக வெயிலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி காலை ரொட்டீன் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சியே நாங்கள் பார்த்ததில்லைங்க. எப்போ பார்த்தாலும் குளிர் தான், எப்போ பார்த்தாலும் மழை தான், அதே மாதிரி தான் கிளைமேட் ஆயிடுச்சுங்க. இன்றைக்காவது மத்தியானம்லாம் நல்லா வெயில் அடிக்குதா பார்க்கலாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி அவரை குழம்பு தான் செய்கிறோங்க. அதனால் நேற்று நைட்டே இதை வந்து அந்த தோலெல்லாம் அவரையோட தோலெல்லாம் எடுத்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சா அந்த அவசரத்தில் வந்து சி நேரம் இருக்காது. அதனால நேற்று நைட்டே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டோங்க. இப்போது அது கூட என்ன சேர்க்க போகிறோன்னா உருளைக்கிழங்கும் முள்ளங்கியும் தான் சேர்த்து இந்த குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து இன்னொன்று என்னென்னா, எங்கள் அவரை குழம்புன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். அதில் ஒரே ஒரு சீக்ரெட் மட்டும் தான் இருக்குது. ஏன்னா எங்களோட எங்கள் பாரம்பரியமிக்க அந்த மசாலா பொடி தாங்க. எங்கள் படுகாசுனால எல்லோரும் வந்து வெளியே போயெல்லாம் மசாலா பொடி வாங்க மாட்டாங்க. எல்லோரும் அவங்க வீட்லேயே எல்லோரும் செய்வாங்க. ராவாக பொருளெல்லாம் வாங்கி அவங்க அரைச்சிப்பாங்க. அவங்க வீட்டுக்கு தேவையானதை வந்து அவங்க அரைச்சிப்பாங்க. கடையிலேருந்து தனித்தனியாக ஒவ்வொரு பொடியாக வாங்கி செய்ய மாட்டாங்க. அதனால தான் எங்களோட அந்த அவரை குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டவங்களுக்கு அது தெரியும். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னா அவரை குழம்பும் பொரியலுக்கு வந்து காலிஃப்ளவர் பொரியல் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து அவள் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்தி வந்து ரோல் பண்ணி கொடுத்தாச்சு, சாப்பிட்டாங்க. இப்போது டிஃபன் கட்டுற வேலை மட்டும்தான் இருக்குது. இப்போது டிஃபன் ரெடி பண்ணி கட்டி அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மறு வேலை பார்க்கலாம். எல்லாருக்கும் அவரை குழம்புன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் என் மகனுக்கு மட்டும் அவரை குழம்புன்னா பிடிக்கவே பிடிக்காது. அவன் சாப்பிட மாட்டான். அதனால தான் இன்றைக்கி கொஞ்சமாக போட்டு இப்போது சாப்பாடு கட்டிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லோரும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
Hi, bye.